வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நம்ம நாட்டில் வந்து கோடை காலம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம நாட்டில் அடிக்கிற ஒரு 30 to 35 degree Celsius வெப்பத்தையே வந்து நம்மளால் தாங்க முடியல, சகிக்க முடியாத வெப்பமாக இருக்குது. ஆனால் உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வந்து எப்போதுமே அதிகபட்சமான வெப்பநிலை இருக்கக்கூடிய ஒரு 5 நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். அங்கே உள்ளவங்களாம் எப்படி வாழ்வாங்கன்னு நினச்சி நம்ம நாடு எவ்வளோ பரவாயில்லைன்னு கூட தோணலாம். அப்படிப்பட்ட 5 நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிபூட்டி. ஜிபூட்டி இந்த நாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு எரித்ரியா மற்றும் செங்கடல், தெற்கு எரித்ரியாவோட தெற்குலையும் செங்கடல்லையும், கிழக்கு எத்தியோப்பியாவுக்கு மேற்கையும் சோமாலியாவுக்கு தென்கிழக்குலையும் ஒரு வளைகுடா நாட்டில் தான் இந்த ஒரு கிழக்கு Africa நாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி வந்து வெப்பமான வறண்ட மித வெப்பமண்டல காலநிலையில் சிறிய பருவ மாறுபட்டும், அதாவது இதில் வந்து மழைக்காலம்ங்கிறது பெரும்பாலும் இல்லை, பெரும்பாலும் வெப்பமான வறண்ட சூழ்நிலை வந்து இந்த நாட்டில் வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. இந்த நாட்டோட அதிகபட்ச வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா 32 டிகிரிஸ்லேருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்துக்கிட்டு நிலவிக்கிட்டு வருது. அதாவது 90லேருந்து 106 ஃபேரன்ஹீட் வரைக்கும் இதோட வெப்பநிலை வந்து வருடம் முழுவதும் நிலவும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோடை காலத்தில் வந்து மினிமமே வந்து பார்த்திங்கன்னா 41 டிகிரி செல்சியஸ் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜிபூட்டியில் வந்து நல்ல தண்ணிக்கான பற்றாக்குறை வந்து எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்திங்கன்னா துவாலு. துவாலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலினேசியன் துணைப்பகுதியில் உள்ள 9 ஐடலிக் தீவுகளோட தொகுப்புகளானது. இது வந்து ஹவாய், ஆஸ்திரேலியாவிலிருந்து தோராயமாக கொஞ்சம் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதோட வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா 25 டிகிரி செல்சியஸ்லேருந்து 30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், அதாவது 77 டிகிரி ஃபேரன்ஹீட்லேருந்து 86 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் நவம்பர் டு ஏப்ரல் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்த காலகட்டத்தில் வந்து இங்கே கொஞ்சம் வந்து மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய பகுதினா செனகல். செனகலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேலிருந்து நவம்பர் வரைக்கும் உள்ள காலநிலை வந்து ஈரப்பதமாகவும் கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வறண்ட காலம் வந்து டிசம்பர்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதோட இந்த நாட்டோட உட்புறத்தை விட கடற்கரையில் வந்து வெப்பநிலை வந்து குறைவாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. உட்பகுதியில் வந்து 54 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட இந்த வெப்பநிலை வந்து பதிவாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது 129.2 ஃபேரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை நிலவும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வெப்பம்னு சொல்லிட்டு நீங்கள் வெப்பமான நாடாக இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா புர்கினோ பாசோ. புர்கினோ பாசோ வந்து பார்த்திங்கன்னா Mali ங்கிற நாட்டுக்கு வந்து தெற்க வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் கண்டத்தில் தான் இருக்குது. வறண்ட காலங்களில் வந்து இதோட வெப்பநிலை வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருன்னு சொல்கிறாங்க. வறண்ட காற்று வந்து வீசுன்னு சொல்கிறாங்க.
மினிமமே வந்து பார்த்திங்கன்னா 21.71 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை வரதா சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து எந்த அளவுக்குனாலும் இதோட வெப்பநிலை வந்து எந்த நிலைக்குனாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த வந்து சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் நம்பர் 1ல் இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா Mali. Mali யை பற்றி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கோம். Mali வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் காண்டினென்ட்டில் உள்ள, இது ஆஃப்ரிக்கன் கண்டத்தில் உள்ள ஒரு நாடு தான். அதாவது இது வந்து அடிக்கடி வறட்சியால் பாதிக்கப்படுற நாடுகளில் வந்து இதுவும் ஒன்று. Mali யோட பெரும்பாலான பகுதிகள் வந்து ரொம்ப அரிதாகவே மழையை பெறுதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நைஜர் நதி வந்து உட்புறம் வழியாக 1000 மைல்களுக்கு வந்து பாயுதுன்னு சொல்கிறாங்க. இந்த நிலப்பரப்பு வந்து முதன்மையாக வறண்ட Sahara, அரை வறண்ட சஹேல் அந்த பாலைவனங்களோட கலவைன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டில் வந்து மினிமம் நம்மளுக்கு வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா 48 டிகிரி செல்சியஸ்லேருந்து நிலவுன்னு சொல்கிறாங்க. 118.4 ஃபேரன்ஹீட் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம இந்த எபிசோடில் பார்த்த 5 வெப்பமான தீவுகளை வந்து பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.